நண்பா, இந்த மைக்கு தான் Hollyland Lark A one mic. இதில் எப்படின்னா ரெண்டு வகையாக மூணு வகையானதுலாம் இருக்குது இங்கே சவுதியில். இந்தியாவில் எப்படி இருக்குன்னு தெரியல. ரெண்டு மைக்கு, ஒரு ரிசீவரா, ரிசீவரு இன்னொன்று என்ன சொல்லுவாங்க இந்த இது, அதில் லைட்னிங் கேபிள் நான் இருக்கிறது இங்கே ஒன்று இங்கே ஒன்றா இருக்கும், ரெண்டு ரெண்டு மாதிரி இருக்கும். இதில் நான் வாங்கியிருக்கிறது டைப் சி. இந்த ரெண்டு மைக்கு இந்த டைப் சி பின்னோட சேர்ந்து வர்றது. இந்த மைக்கோட ரேட்டு நூற்றி எழுபத்தி அஞ்சு ரியாலு சவுதி. ஊரு காசுக்கு கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபா வருது. இதுலேயே நூற்றி முப்பது ரியாலுக்கு இருக்குது. இந்த சார்ஜர் அடாப்டர் வராமல் சின்னதாக ஒரு பீஸ் இந்த இந்த இடம் மாதிரி இருக்கும், இந்த மேலே பார்க்குற இடம் மாதிரி இருக்கும். இதில் வச்சு எடுத்துட்டு வீட்டில் தான் பின்னை குத்தி இதை கொண்டு வைக்கணும். இது எப்படின்னா நல்லா மூடி வர மாதிரி இருக்கா இந்த விஷயம். இப்போது நான் மைக்கு இதை தான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நூற்றி எழுபத்தஞ்சி ரியாலுக்கு சவுதியில் அமேசானில் தான் வாங்கினேன். பட் இதை பற்றி வீடியோ கேட்டிங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன். ஒரு நாலஞ்சு பேர் கமெண்டில் கேட்டிங்க. இப்போது இந்த மைக்கை நான் போட்டு நான் பேசுகிறேன். இப்போ நான் எடுத்துகிற வீடியோ ரோட்டில் நடுவில் நின்று இந்த மாதிரி ரோட்டில் நின்று தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ நாய்ஸ் கே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? உங்களுக்கு புரியுதா? இப்போ நான் இதில் மைக்கை போட்டு நான் அடுத்த வீடியோ எடுக்கிறேன். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே வண்டி இதே மாதிரி தான் போகும். இதில் உள்ளதையும் பாருங்கள். இந்த மைக்கு போட்டு இப்போ மைக்கை சட்டையில் பின் பண்ணி கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ நாய்ஸ் கேன்சல் ஆனில் இருக்குது. இப்போ காரு எது போனாலுமே உங்களுக்கு சவுண்டு கேட்கும், சாரி கேட்காது. இப்போதைக்கு நாய்ஸ் கேன்சலேஷனை ஆனில் இருக்குது. நல்லா பாருங்கள். நான் கொஞ்ச நேரம் இந்த வீடியோ எடுக்கிறேன். இந்த கா ரோட்டுக்கிட்டே போகிறேன். எவ்வளோ நாய்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த மாதிரி இந்த இடத்துல அவ்வளோ காருங்க போயிட்டுருக்கா. இந்த காரு சவுண்டு எல்லாம் கேட்குது. ஆனால் உங்களுக்கு இப்போ கேட்காது. நான் இப்போ இதை ஒரு கிளிக் பண்ணுறேன். ஒரு கிளிக் பண்ணவுடனே அது என்ன ஆகுதுன்னு பாருங்கள். ப்ளூ கலர் ஆகிருக்கும். இந்த லைட்டு ப்ளூ கலர் ஆயிரும். ஃபஸ்ட்டு க்ரீன் கலரில் இருக்கும், இப்போ ப்ளூ கலரில் இருக்கும். இப்போ இந்த காரு போகிற சவுண்டு எல்லாமே கேட்கும். ஒரு நாய்ஸ் அதிகமாக இருக்கும். இந்த நாய்ஸ் கேன்சலேஷனை ஆஃபில் இருக்கிறனால வெளியில் இருக்கிற எல்லா சவுண்டு காற்று எல்லாமே அப்படியே கேட்கும் உங்களுக்கு. உங்களுக்கு பின்னாடி காரு வர்றது போகிறது எல்லாம் கேட்குதா? இப்போது திருப்பி ஒரு கிளிக் பண்ணுறேன். எப்படி சவுண்டு குறையுதுன்னு மட்டும் பாருங்கள். நாய்ஸ் கேன்சல் ஆகி கரெக்டாக என் வாய்ஸ் ஒண்டி கேட்குதுன்னு ஒண்டி பாருங்கள். ஒரே கிளிக் தான். சாரி, மேலே இருக்குது. இப்போது ஆஃப் ஆகி ஆன் ஆயிடுச்சு. நாய்ஸ் கேன்சலேஷனை இப்போ ஆன் ஆயிடுச்சு. பச்சை கலரில் லைட் எரியுது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பச்சை கலரில் லைட் எரியுதா? இதுதான் நண்பா இந்த மைக்கில் உள்ள பெசலு. இதுலேயே எம் டூன்னு ஒன்று இருக்குது, எம் டூ எஸ்ன்னு ஒன்று இருக்குது. ஊரில் மொத்தமாக கேம்ப் ஃபுல்லாக கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. சவுதியில் ஒரு மூணு வகையாக போட்டிருக்கான். இந்த டைப் சி கேபிளும் வாங்கிக்கலாம், லைட்னிங் கேபிள் ஐஃபோனுக்கு உள்ளதும் வாங்கிக்கலாம், ரெண்டும் சேர்ந்தும் உள்ளதும் வாங்கிக்கலாம். இந்த சார்ஜரு கேஷ் இல்லாமல் தனியாக வெளியில் வச்சு எடுக்கிற மாதிரி நூற்றி முப்பது ரியாலு, இரநூத்தி இருபது ரியாலு ரெண்டும் சேர்ந்தது. ஓகேங்களா? இதில் கேமராக்குள்ளே வராது. எம் டூன்னு இருக்குது, ஹோலிலாண்டு லார்க்கு எம் டூன்னு ஒன்று இருக்குது. அது ஐநூறு ரியாலு. முந்நூற்றம்பது ரியாலுக்கு டைப் சி வண்டி வச்சு ரவுண்டு கலரில் பார்த்துருப்பீங்களா அந்த மைக்கு. நான் வேணால் ஸ்க்ரீனில் வைக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் நாய்ஸ் கேன்சலேஷனை ஆனில் வச்சு உங்களுக்கு இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். நல்லா பேக்ரவுண்டு சவுண்டு எல்லாம் அப்படியே நாய்ஸை கண்ட்ரோல் பண்ணி சூப்பர் வாய்ஸாக கே கொடுக்குது நண்பா. நூற்றி எழுபத்தஞ்சி ரியாலுக்கு இந்த சவுதியில் இதை வாங்கினேன். காற்று அடிக்குது. நான் முழுக்க முழுக்க ஒரு எங்கே நிற்கிறேன்னா ஃபுல்லாக ஒரு கார்டன் மா இது மாதிரி இருக்குல்ல, ஒரு பார்க்கு மாதிரி இல்லை, இதுலலாம் ஊடு இருந்துச்சு, இடித்ததுனால ஒரு பார்க்கிங் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. காற்று நல்லா அடிக்குது. பைக் சவுண்டு போகிறது எல்லாம் உங்களுக்கு கேன்சல் ஆகி கேட்கும். திருப்பி உங்களுக்கு மறு ரவுண்டு ஒரு வாட்டி நான் உங்களுக்கு ஆன் பண்ணுறேன். திருப்பி இப்போ ப்ளூ கலரில் ஆகிடுச்சு. திருப்பி சவுண்டு எல்லாம் கேட்கும். கேட்குதுங்களா? நீங்கள் இதில் உள்ள கருத்தை கரெக்டாக சொல்லுங்கள், எப்படி இருக்குது என்ன மாதிரி இருக்குன்ட்டு. இந்த மைக்கை திருப்பி நான் இப்படியே ஆன் பண்ணுறேன். ஹார்ன் அடித்தார் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா கேட்டிருக்கோம். மறுபடி நான் ஆன் பண்ணுறேன். பச்சை கலரில் லைட் எரியும். பச்சை கலரில் லைட் எரியுது. இப்போ எல்லா வாய்ஸு எல்லா எல்லா இதுவுமே இந்த சவுண்டு போயிடுச்சு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த மைக்கை பற்றி வேறு எதுவும் தேவைன்னா என்னை இன்ஸ்டாகிராமில் கேளுங்க, இல்லை கமெண்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். நூற்றி எழுபத்தஞ்சி ஊரில் நாலாயிரரூவா காசுக்கு வருது. ஊரில் எவ்வளோதுன்னு எனக்கு தெரில. ஊரில் உள்ளது இந்த மாடலை பார்த்து எவ்வளோ ரேட்டுக்கு என்னன்னு சொல்லுங்கள். தமிழில் யாருமே இந்த வீடியோ போடவே இல்லை, நான் தான் ஃபஸ்ட்டு போடுறேன். ஏன்னா நான் இதை வாங்குறதுக்கு முன்னாடி தேடினேன் யூடியூப்பில் இதை பார்க்குறதுக்காண்டி, யாருமே போடாதனால நாம் ஃபஸ்ட்டு வீடியோவாக நம்ம வீடியோவாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நான் போடுறேன் தலைவா. இதோட வீடியோ பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள், இந்த மைக்கு ஓகே என்னன்ட்டு. ஐநூறு அறநூறு ரியால்னா பத்தாயிரரூவா பன்னெண்டாயிரரூவாய்க்கு இதே கம்பெனியில் வேறு மைக் இருக்குது, ரவுண்டு மைக்கெலாம் ஒரு நாலாயிரம் ரூபாய்க்குள்ளே நல்ல மைக்கு. இதுக்கு பாக்ஸில் இந்த மேலே வச்சுருவாங்களே விங்ஸுமாங்களே, அந்த ஒரு மைக்கோட மேலே வைப்பாங்க, ஒரு பொசு பொசுன்னு பஞ்சு மாதிரி இருக்கும், அது எல்லாம் இருக்குது. பாக்ஸ் எல்லாம் நான் காட்டல, நம்ம ஒன்றும் டெக்கு சேனலில் பர்ஃபெக்டாக போடுறதுக்கு ஏதோ எனக்கு தெரிஞ்ச வகையில் நல்லா இருக்குது நண்பா, சூப்பராக இருக்குது. இதை பற்றின இதை கமெண்டில் சொல்லிங்க. ஓகே, நன்றி, பாய்.